வணக்கம் நண்பா, welcome back to Happy Traders Zone. நம்ம சேனலில் IPO, mutual fund, stock market, stock trading மற்றும் ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் கண்டென்ட் எல்லாமே போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண போது முதல் 1000 வாடிக்கையாளர்களுக்கு என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய ஃபேமிலியில் இணையுங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற அனைத்து கண்டென்ட்டும் டிஸ்க்ளைமர் அப்ளைட். ஸோ எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான் இதை வந்து நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ நீங்கள் எந்த ஒரு டிசிஷன் எடுக்கிறதா இருந்தாலும் உங்களுடைய செபி ரிஜிஸ்டர் அனலிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து ரீசெண்ட் டேஸில் நம்ம வந்து IPO வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். அந்த ஐபிஓடைய அலாட்மெண்ட் வந்து நம்ம கிடச்சதா இல்லையா, அப்படி கிடச்சிருந்தாக்கா அதை வந்து ஹோல்ட் பண்ணலாமா, எக்ஸிட் பண்ணலாமா, இல்லை அந்த லிஸ்டிங் டேவோடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போறோம். ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் IPO வந்து NSDL. NSDL பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வீடியோவும் போட்டிருந்தோம் அண்ட் டெலகிராம்லேயும் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ நீங்கள் வந்து நம்மளுடைய டெலகிராமில் இது வரைக்கும் வந்து ஜாயின் பண்ணலைன்னா உடனே ஜாயின் பண்ணுங்கள். அந்த டெலகிராமுடைய லிங்கை வந்து நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஏன் அப்படின்னாக்கா நம்மளுடைய யூடியூப்பில் வந்து நம்ம வந்து எண்ட் ஆஃப் டே தான் வந்து வீடியோ போடுறோம். பட் ஆனால் வந்து நம்ம எண்ட் ஆஃப் டே வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ டெலகிராமில் வந்து எதனாச்சும் வந்து குயிக் மார்க்கெட் அப்டேட்ஸ் இல்லை அலர்ட் எதனாச்சும் இருக்குன்னா நான் உடனே வந்து நம்மளுடைய மெம்பர்ஸ்க்கு வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அதனால நீங்கள் வந்து அதில் வந்து பங்கேற்றுக்கோங்க, அதில் வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. NSDL IPO பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து என் ஃபேமிலி மெம்பர்ஸோடைய அக்கௌண்ட் எல்லா அக்கௌண்ட்லேருந்து நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். அதில் ஒரு அக்கௌண்ட்டுக்கு மட்டும் எனக்கு வந்து ஒரு லாட் மட்டும் அலாட்மெண்ட் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து NSDL பார்த்தோம் அப்படின்னாக்கா கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து அரௌண்ட் 15% நியர்பையில் இருக்குது. ஸோ இது வந்து நான் என்ன பண்ண போகிறேன், என்னுடைய லிஸ்டிங் டே ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னாக்கா, ஸோ இந்த IPO வந்து NSDL வந்து பெரிய ஐபிஓன்றதுனால நாளைக்கு வந்து கொஞ்சம் பையிங் டிமாண்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் நான் வந்து வெறும் வந்து NSDL இப்போ வந்து குளோபல் மார்க்கெட் அந்தளவுக்கு நல்லா இல்லைன்றதுனாலையும் இந்தியன் மார்க்கெட் அந்தளவுக்கு நல்லா இல்லைன்றதுனாலையும் நான் வந்து இந்த ஸ்டாக்கை வந்து நாளைக்கு வந்து நான் கம்ப்ளீட்டாக செல் பண்ணிவிட்டு வெளியில் வரலாம் அப்படின்ற டிசிஷனை தான் நான் இருக்கேன். அண்ட் அடுத்ததாக வந்து MB and engineering இந்த கம்பெனி பார்த்தோம் அப்படின்னாக்கா எனக்கு வந்து அலாட்மெண்ட் வந்து நான் என்னுடைய ஃபேமிலி அக்கௌண்ட்லேருந்து எல்லா அக்கௌண்ட்லேருந்து அப்ளை பண்ணேன். ஆனால் அன்லக்கிலி எனக்கு வந்து அலாட்மெண்ட் எதுவுமே கிடைக்கல. ஸோ உங்களுக்கு எதனா கிடைச்சிருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் NSDL உங்களுக்கு அலாட்மெண்ட் கிடச்சிருந்தாலும் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். இல்லை அலாட்மெண்ட் கிடைக்கல பட் ஆனால் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலுமே வந்து நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலோடைய கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியும் நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஐபிஓஸில் வந்து அப்ளை பண்ணுறீங்க, இல்லை எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்றதுக்காக தான் அந்த இன்ஃபர்மேஷன் நான் கேட்குறேன். ஸோ நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். MNB engineering பொறுத்த வரைக்கும் நான் ஃபேமிலி மெம்பர்ஸ் அக்கௌண்ட்டில் எனக்கு யாருக்குமே வந்து கிடைக்கல. அண்ட் எந்த அக்கௌண்ட்டுக்குமே வந்து எனக்கு வந்து கிடைக்கல. ஆனால் வந்து 15% கிட்ட கிரே மார்க்கெட் ப்ரீமியமில் தான் இருக்குது. ஸோ இது வந்து என்னன்னாக்கா ஷார்ட் டேர்முக்கு வந்து வச்சிருக்கிறத விட இது வந்து நீங்கள் வந்து இந்த ஸ்டாக்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இது பண்ணலாம். உங்களுடைய அமௌண்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு மற்ற அமௌண்ட் ப்ராஃபிட்டை வேணாக்கா நீங்கள் ரன் பண்ணலாம். இல்லை நான் ஒரு சேஃப் ப்ளே பண்ண போதும் அப்படின்னாக்கா நீங்கள் கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு வரதை பற்றி நீங்கள் கன்சிடரேஷன் எடுத்துக்கோங்க. அதை பற்றி திங்க் பண்ணி பாருங்க. Sri Lotus Developers வந்து இவங்க வந்து ஒரு 18% கிட்ட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் இருக்காங்க இப்போதைக்கு. இவங்க வந்து நான் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நான் வந்து எல்லா எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அக்கௌண்ட்லேருந்து அப்ளை பண்ணேன். பட் ஆனால் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு இதுலேயுமே வந்து அலாட்மெண்ட் கிடைக்கல. ஸோ எனக்கு வந்து ஒரே ஒரு ஐபிஓனா NSDL மட்டும்தான் அலாட்மெண்ட் கிடைச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு யாருனாச்சும் வந்து Sri Lotus Developers allotment கிடைச்சிருந்தா நம்மளுடைய கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் இதோட லிஸ்டிங் ஸ்ட்ராட்டஜி வந்து நீங்கள் வந்து இன்கேஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல நான் வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். அதாவது உங்களோட கேபிட்டலை எடுத்துகிட்டு ப்ராஃபிட்டை மட்டும் நீங்கள் வந்து இந்த ஷேர்ஸில் அப்படியே வந்து ரன் பண்ண வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அதாவது என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த ஐபிஓக்கு 15,000 போட்டு அப்ளை பண்ணீங்கன்னா அந்த 15,000க்குான உண்டான ஷேர்ஸை விற்றுருங்க. மற்ற ஷேர்ஸ் வந்து ஒரு 2,000 3,000 லாபம் வருது, இல்லை ஒரு 4,000 லாபம் வருதுன்னா அந்த 4,000க்கான ஷேரை வந்து அப்படியே Sri Lotus Developers அப்படியே விட்டுருங்க. அதை வந்து ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்கு அப்புறமா மேபி அது ப்ராஃபிட்லேயும் இருக்கலாம், இல்லை மேபி அது வந்து ப்ராஃபிட் கம்மியாக இருக்கலாம், இல்லை நிறைய ப்ராஃபிட்டும் கொடுத்துருக்கலாம். அதுக்கு பேஸ் பண்ணாமல் அந்த ரிட்டர்ன்ஸ் வரும். ஸோ லிஸ்டிங் டே ஸ்ட்ராட்டஜி பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து லிஸ்டிங் டே ஸ்ட்ராட்டஜி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த லிஸ்டிங் டே ஸ்ட்ராட்டஜியில் வந்து என்ன அப்படின்னாக்கா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1 மினிட் சார்ட் வந்து வைங்க. 1 மினிட்ல வந்து மேலே பிரேக் அவுட் ஆகுதா இல்லை கீழே பிரேக் அவுட் ஆகுதா அப்படின்றத பாருங்க. அதே மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் கேண்டலும் வச்சு பாருங்க. ஸோ மேலே வந்து பிரேக் அவுட் ஆகுதா இல்லை கீழே பிரேக் அவுட் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 5 மினிட்ஸ் கேண்டலோட மேலே பிரேக் அவுட்டா இல்லை கீழே பிரேக் அவுட்டான்னு பாருங்க. அதுக்கப்புறம் அந்த பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறமா அது வந்து ப்ரைஸ் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு சஸ்டெயின் ஆகுதா அப்படின்றத பாருங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆல்ரெடி ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிற ஐபிஓவில் கிடைச்ச ஷேர்ஸை வந்து நம்ம வைக்கலாமா இல்லை நம்ம ஹோல்ட் பண்ணலாமான்றதை நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஃப்ரெஷ் என்ட்ரிஸ் எதுவும் வந்து நாளைக்கு வந்து எடுக்காமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். ஏன்னா குளோபல் மார்க்கெட் வந்து அந்த அளவுக்கு இதுவாக இல்லை, சப்போர்ட்டிங்காக இல்லை. ஸோ இது மாதிரி உங்களுக்கு வேறு எதனாச்சும் வீடியோ வேணும் அப்படின்னாக்கா நம்ம கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய கம்ப்ளீட் சப்போர்ட் ப்ரொவைட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.